இன்றைய நிகழ்ச்சியில் அவதார அன்னை அன்னபூர்ணி அரசி அம்மா வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
அவதாரம் அன்னை, என்ன அவதாரம்?
அன்னபூரணி அரசு அவதாரம்.
அவர் என்ன பெரிய அவதாரமா?
அப்படிலாம் அனாவசியமா பேசக்கூடாது.
அப்படிதான்டா பேசுவேன். புடிக்கடா மரியாதை.
அவர் கடவுள் மாதிரி.
இல்ல என்ன சக்தின்னு கேக்குறேன்.
இந்த பிரபஞ்சத்தையே ஒரு சக்தி தான் இயக்கிட்டு இருக்கு.
உங்களுக்கு ஏதோ ஹீலிங் பவர்லாம் இருக்காமே.
ஹீலிங் பவர் இருக்கு.
என்னங்க ஹீலிங் பண்ணி?
நானே கடவுளின் நேரடி அவதாரம்.
உருவம் இல்லாம அந்த உருவம் வந்து இந்த அன்னபூர்ணி அரசு உடல்ல இயங்கிட்டு இருக்கு.
ஐயய்ய, உன்னை வைத்தியக்காரி நினைச்சா பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
அரசு, ஆனால் இவருடைய உண்மையான பேர் அரசு இல்லை, அவர் அரசும் இல்லை. ஆனால் இப்போ அரசு வந்து அவருடன் இணைந்து உணர்ந்திருக்கிறாருன்னு சொல்றீங்க, அது எப்படி சாத்தியம்?
நாக்கு துருத்தி உடம்புக்குள்ள நான் நுழைஞ்சுக்குவேன், ஏன் உடம்புக்குள்ள நாக்கு துருத்தி நுழைஞ்சுக்குவான்?
இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும்?
இப்படி வயசாகி போய் வந்த இந்த ராமசாமி ஆறு மாசத்துக்கு பிறகு இப்படி தட தடன்னு கட்டிடம் காளையாக்காண்டா.
அது உணர்ந்தவங்களுக்கு அது சாத்தியம்தான்.
இயற்பேர் அரசு தான் அவர்ன்றது நீங்க நம்பிக்கை.
ரோஹித்.
அது உயர்வான
நம்பிக்கை இல்ல, உணர்றேன்.
நான் யாரு?
நாக்கு துருத்தி.
நாக்கு துருத்தி யாரு?
அவரு நீங்க.
அந்த ஆத்மாவுக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, கனவு இருக்கு, வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை அது வாழ்றதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
அப்ப ரோஹித் எங்க போனாரு?
நான் வந்து சாதாரண மனிதனை திருமணம் பண்ணிக்க முடியாது. அரசுவா இருந்தா மட்டும்தான் திருமணம் பண்ணிக்க முடியும்.
எவனோ உருட்டி விட்டா அந்த உருட்டை நம்பிட்டு நம்ம போல போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல இல்ல.
இப்போ ரோஹித் எங்க போனாரு?
ரோஹித்தா இருந்தா அருளாசி வழங்க உட்கார வச்சிருக்க மாட்டேன். ஒருத்தங்க வந்து தாங்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னா அவங்க அத்தனை கர்மாவையும் நாங்க சொ நாங்க எடுத்துக்கிறோம். அப்படிங்கும்போது அது ஒரு சக்தியா இருந்தா மட்டும்தான் தனக்கு வந்து அது பாதிக்காது. சாதாரண மனிதனா இருந்து அருளாசி வழங்குனாங்கன்னா அவங்களோட கர்மா ஃபுல்லா இவங்களுக்கு வந்து பாதிக்கும். இதுலயே நீங்க உணர்ந்துக்கலாம்.
அரசு வந்துட்டாரு, ரோஹித் எங்க போனாரு?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே.
அது ஒரு கேரக்டர் தான். அந்த கேரக்டர், அந்த ரோஹித்துங்கிற நான் அப்படிங்கிறது சுத்தமா அழிஞ்சிரும்.
இப்ப அரசு வந்துட்டாரு, ரோஹித் இருக்கிறாரா இல்ல ரோஹித் இறந்துட்டாரா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன நடந்துச்சுங்கிறத
இது சொல்றேன். இது இது வந்து இப்போ ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு ஆன்மா இறந்துருச்சு, இன்னொருத்தர் இன்னொருத்தர் உடம்புல வந்துருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு சமுதாயத்தில்.
சும்மா
அரசு இங்கே, ரோஹித் எங்கே?
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
ஆன்மீக ரீதியா உணர வேண்டிய விஷயம். நீங்க வந்து எல்லா மக்களுக்குமே புரியுற மாதிரியான ஒரு விஷயங்கள் என்ன?
நீங்க ஆன்மீகத்தில் இருக்கீங்களா?
கடவுளையே சோதிக்கிற அளவுக்கு இப்ப மக்கள் முன்னேறிட்டீங்க. கடவுளை
என்ன லூஸ் மாதிரி பேசுறாங்க. நம்ம இவனை தானே சோதிச்சோம், என்ன கடவுளை சோதிச்சோங்கிறான்.
நான் கடவுளை நேரடி வாரிசு.
இல்ல, அம்மா ஆன்மீகத்துல முழுமையா இருக்காங்க, வாக்கு தராங்க.
ஆமாம் சார், நான் வந்து எனக்கு இருபத்தஞ்சு வயசுலேயே ஆன்மீக தேடுதல் இயல்பாக வந்துச்சு.
சாமி என்ன வேலை பாக்குறீங்க?
வேலை செய்தெல்லாம் உடலப்பா, நான் ஒரு ஆத்மாப்பா.
ஆத்மா கீழே வெயிட்டிங்ல பத்மா.
பத்மா
இதுக்காக நிறைய இடங்கள்ல போய் ஆன்மீக தேடுதல் இருந்துச்சு எனக்கு.
இப்போ நீங்க பேசுறது அரசு இல்ல, அரசு தானே நீங்க பேசுறது?
ஆமா.
இதெல்லாம் ஒரு தொழிலாடா? இங்க பாருங்க, எதை வேணாலும் பேசுங்க, தொழிலை மட்டும் கேவலமா பேசுறீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
ரோஹித் இல்ல அரசு பேசுறது, அரசு ரோஹித் இல்ல.
நான் இந்த பதில் சொல்லி முடிக்க சொல்ல பப்ளிக்குமே தெளிவு வந்து.
ம் சொல்லுங்க.
ஓத்து விடு உம்பாட்டுக்கு, ஓத்து உலக விடு உம்பாட்டுக்கு.
இந்த அரசு பரிணாமம் வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் ஏற்பட்டுச்சு.
இப்போ நீங்க பேசுறது அரசு.
ஐயோ, கொத்தா இருக்க முடிய கூவமாக்கி குழப்பி நாரடிக்கிறியே, அடிச்ச குவாட்டு வேற அட்ரஸ் இல்லாம போயிடுச்சடா.
என்ன வந்து ஒரு சக்தி ஆட்கொள்ளுது, அதனால நிறைய உருமாற்றங்கள். நார்மலாக இருக்க முடியாது என்னால், இப்போ இருக்க நார்மலாக இருக்க முடியாது.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
பெண்களுக்கான உரிமைக்கு சிந்தனை வித்திட்டு அதுக்கு பெரும்பாடாற்றிய பெருந்தகை நம்முடைய ஐயா பெரியார் அவர்கள். அவர்கள் போராடினார்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அதற்கு சட்ட வரைவை கொடுத்து செயல்வடிவம் கொடுத்தார்கள். இதெல்லாம் வரலாற்று பெரும் நிகழ்வு, மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை. தன்னை உயர்ந்தவன் என்று எண்ணிக்கொள்கிற, உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்கள், அதை போலவே தனக்கு கீழே தங்களுக்கு கீழே யாரும் சார்ந்த சாதி இல்லை என்று எண்ணிக்கொண்டீர்கள் என்றால் இந்த சமூகத்தில் எந்த சிக்கலும் இல்லை என்று போதித்தவர் ஐயா பெரியார் அவர்கள். அதே தான் அம்பேத்கர் சொல்றார், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. இந்த
அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா? ஒரு முரண் இருக்கா? ஒரு முரண் இருக்கா? சிலையை ரெண்டு ஒண்ணா வச்சா ஒன்னாயிருமா? ரெண்டு பேர் சிந்தனையும் ஒண்ணா.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
பெரியார்ட்ட போய் பெண் உரிமை பெற்றேங்கிற, அப்புறம் வேலுநாச்சியார்ட்ட எதை பெற்றீங்க?
தந்தை பெரியார் பற்றி உங்கள் பார்வை என்ன?
பெண்ணிய உரிமைக்காக போராடியவர், பெண்ணிய உரிமைக்காக போராடியவர் பேசியவர் பாரதி பாடினாரு, ஐயா வந்து போராடினாங்க.
சீமான் என்ன படிச்சிருக்காரு?
நான் அகில உலகத்தை படிச்சிருக்கேன்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க ரவிகாந்த்?
வாழ்க்கையை படிச்சிருக்கேன்.
வாழ்க்கையை படிச்சீங்க. அது மாஸ்டர்ஸா எப்படி பேச்சுலர் படிச்சீங்களா வாழ்க்கையில?
டெய்லி டெய்லி நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதில் என்னத்த போய் சொல்றது?
சரி, அப்ப சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சொத்தை இங்கே வந்திருக்கல, கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு,
அந்த பிள்ளைய வச்சு மேட்ச் பண்ணி நீங்க வாழ்க்கையை உயர்ந்துடலாம்.
நாம் ஏறி மேடையில பேசி இவ்வளவு பிரச்சனை கூட ஆகல, இந்த கண்டனம் கூட வரலைன்னா நான் எதுக்கு அரை நாள் செலவழிச்சிட்டு போய் மேடையில் ஏறி பேசணும்?
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
பேசுனா ஒரு பிரச்சனை உருவாகணும், ஒரு பிரளயம் ஏற்படணும், ஒரு கலகம் ஏற்படணும்.
பிரளயம் ஏற்பண்ணு, ஒரு கலகம் ஏற்பண்ணு, இல்லைன்னு துப்பாக்கி வச்சிருக்குவேன், ரெண்டு குண்டாவது வெடிக்கணும், ரெண்டு தோட்டாவாவது வெடிக்கணும், இல்லைன்னா போய் எதுக்கு நம்ம அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும்?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நம்மள நிஜமாலே ரவுடி நம்பிட்டு இருக்கியா? நாம வேற.
துப்பாக்கி வச்சிருக்குவேன், ரெண்டு குண்டாவது வெடிக்கணும்.
நீ ஐட்டங்காரனா? ஐட்டங்காரனுக்கு அர்த்தம் தெரியுமா? ஒரிஜினலான ஐட்டங்காரனுங்கெல்லாம் வெளில பார்த்துருக்கியா? அவங்கெல்லாம் பார்த்தா மூச்சா போயிடுவேன். இந்த இந்த சேர்லயே உட்காந்துன்னு ஒரிஜினல் ஐட்டங்காரனை பார்த்தீங்கன்னா நீ மூச்சா போயிடுவேன்னு நான் சொல்றேன். நீ என்ன சொல்ற?
இது நாடு ஏன் நாடு? இது இது தமிழ்நாடு. இதுல எங்க இருக்கு திராவிட நல் திருநாடு?
என்னையா மெண்டல் மெண்டல் மெண்டலின் உச்சமா பேசிக்கிறீங்க? டேய்,
ஆரியம் போல் வழக்கொழிந்துன்னு வருதுல்ல, அந்த அந்த வரிகள்லாம் எங்க?
சங்கி சங்கிங்க
எடுத்துட்டீங்க. நான் என்ன செய்யறேன், மொத்தமா பாட்டே எடுத்துட்டேன், அவ்வளவுதானே. ஏன் திராவிட நல் திருநாடு இங்க வருது?
நீலாம் நீலாம் மென்டலடா நீங்க. இவங்கிட்ட எல்லாம் செவுத்துல பேசுற மாதிரி ஒரு மீம் இருக்கும்ல, செவுத்த பார்த்து பேசுற மாதிரி. இவங்க மண்டையில எதுவுமே ஏறாது.
என் வசதிக்கு இப்ப நான் அதிகாரத்துக்கு வந்தேன்னா நான் என் எங்க தாத்தா புரட்சி பாவலன் எழுதின பாட்டு இருக்குது, அதை தூக்கி தமிழ் தாய் வாழ்த்தா போடுவேன், அவ்வளவுதானே.
நீ மட்டும் தான் இதெல்லாத்தையும் சீரியஸா சொல்ல முடியும். மற்ற கேட்கறவங்க எல்லாம் சிரிச்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. என்னோட வீடு எல்லாமே சிரிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவை மட்டும்தான். அது வந்துட்டு நீங்க ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேணாம்.
குழந்தைய கொண்டு வராங்க, ஐயோ நான் அலறி ஓடியாரா அவ. பார்வதி, என்னங்க என் பிள்ளைய கொண்டு என்னம்மா நீனும் சொல்ற, இது யாரு இடையிலன்னு இந்த மாதிரி இந்த மாதிரி கதைங்க நான் அழுக்க உருட்டி இப்படி செஞ்சு வச்சுட்டு போனேன். உடனே எல்லா காலத்திலயும் ஒரு வேலை இல்லாத வெட்டி போயிருக்கான், கட்டி அடிச்சுட்டு நாடுறேன். அவனை கூப்பிடுறாங்க, வந்து என்னப்பா பண்ணலாம், கிழக்க ஏதாவது பார்த்து படுத்திருந்தேன்னா அது தலையை கொண்டாந்து வைக்கணும். பாவம் யானை அதை அசந்து இந்த பக்கம் கிழக்கு பக்கம் தலையை வச்சு தூங்கிட்டு இருக்கு, அது மண்டையை வெட்டி கொண்டாந்து ஊத்திட்டாங்க. ரெண்டு உயிரை கொண்டு விட்டாங்க ஒரு கொலகார பாய்.
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல. இந்த ஓட்டு ஓட்டுற போன்ல
நீ எல்லாம் பெரியவனாடா, வாடா உண்டி குண்டி.
மொக்கச்சாமி, ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வரமாட்டேன் தெரியாம பேசிட்டு?
நீ நீ பெரிய கொம்பாவி கொம்பன்டா, நீ பெரிய இவன்டா. ஹெச் டூ ஓ ஹைட்ரஜன் ரெண்டு, ஆக்சிஜன் ஒன்னு, அப்பதான்டா நீர் உருவாகுது. நீ பெரிய கொம்பன் தானடா, பெரிய விஞ்ஞானி, பெரிய அறிவியல் அறிஞர். இந்த வர ஹெச் டூ ஹெச் ஒன்னுடா, ஆக்சிஜன் டூ, தண்ணீரை மாத்தி காட்டுறான்.
தெளிவா கேக்குறேன்.
இதோட இதை சேர்த்தா ரத்தம் உருவாகும். உருவாக்குடா பாப்போம், உருவாக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
தோசை மாவை உன்னால புளிக்க வைக்க முடியுமா? பாலை தயிராக்க முடியுமா? உன்னால ஆக்க முடியுமாடா? ஆக்க முடியுமா?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
தோசை மாவை புளிக்க வைக்க முடியல, அடங்கி இருக்கணும் ஒழுங்கா, புரியுதா? ராக்கெட் விடுறேன், அங்க போறேன், இங்க போறேன். ஏய், தோசை மாவு புளிக்க வச்சு
குடிக்கிற பாட்டில் மேல சத்தியமா இனிமேல் உங்களோட குடிக்க மாட்டேன்.
எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான், பின்னாடி புகழ்மாறன் இருப்பான் எனக்கு பாதுகாப்பு. முன்னாடி ஒரு ராணுவ வண்டி, பின்னாடி ஒரு ராணுவ வண்டி, எல்லாம் என்னை வரவேற்று உட்கார வச்சு சுத்தி உட்கார்ந்துக்கிட்டு என்னை நடுவால உட்கார வச்சு எல்லாரும் பேசுறாங்க. அதுல ஒரு பெரியவர், ஒரு அப்பா, நீ ஏன்டா உன் நாட்டுல நீ ஏப்பா உன் நாட்டுல உங்க தலைவர் உங்க அண்ணனை போல நீனு ஒரு தலைவனாக கூடாது? நான் இப்படி பாக்குறேன், ஏப்பா இதை இப்படி வம்புல அப்ப ஒண்ணுமே எனக்கு புரியல.
வந்த உடனே பாண்டியார் பொன்னம்பலால அணையை கட்டுறோம், கட்டி தண்ணியை திருப்புறோம் மேட்டூருக்கு, இங்க முல்லை பெரியாற்று பாசனத்துக்கு. அதிலே போதுமான அளவுக்கு தண்ணீர்ல தண்ணீர் விடைச்சிருவோம்.
சீமான் ஐயா அவர்கள் கையால இந்த விருது வாங்கியிருக்கீங்க. அவர் மேடையில நிற்கும் பொழுது அவரிடம் சொல்ல, தமிழ் சொந்தங்கள் கிட்ட நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயங்கள் இப்ப சொல்லலாம்.
சத்துணவு மாதிரியான ஸ்கீம்ஸ்ல வந்து நிறை குறைகள் இருக்கலாம். குறைகள் இருந்தா குறைகள் நிச்சயமா சரி செய்யப்படணும். அதுக்காக ஒரு ஸ்கீமையே மோசம்னு சொல்றது மூலமா நீங்க இவங்க எல்லார் வயிறையும் பட்னியாக்க பாக்குறீங்க. அன்னைக்கு இவங்க யாருக்குமே சாப்பாடு கிடைச்சிடாம இருக்கும். சத்துணவு வேண்டாம், காலை உணவு திட்டம் வேண்டாம்னு யாராவது சொன்னானா அயோக்கிய என்ன
ஒரு நல்ல இந்து, உண்மையிலே ஒரு நல்ல பக்திமானா இருந்தா ஏதாவது ஒரு பெரு பொது மேடையில சிவலிங்கம்னா என்னன்னு பேசிருங்கடா, நான் அதுல இருந்து நான் பேசுறது. இந்த தேசத்துல சிவலிங்கம்னா என்ன, லிங்கம்னா என்ன, சிவலிங்கம் கும்பிடுறீங்களே என் அன்பான பெருமக்கள், என் தாய்மார்கள், அதுக்கு பால் ஊத்தி பூவை போட்டு விழுந்து கும்பிடுங்களே, அது என்னன்னு மட்டும் நல்லா அப்பனுக்கு பிறந்திருந்தா நீ ஒருத்தன் ஒரு மேடையில சிவலிங்கம்னா இதுதான் அதை மட்டும் சொல்லிடா. இனிமே நான் இந்து மதத்தை பத்தி விமர்சிச்சேன்னா நான் என்னை வந்து செருப்பு கழட்டி அடிக்கிறேன். சொல்ல முடியுமா உன்னால? சொல்ல முடியுமா? என்னது என்னடா கேக்குறான் அந்த தலைவன்? கடவுளுக்குன்னு ஒரு கதை எழுதி வச்சீங்களடா, கொஞ்சம் கண்ணியமா எழுதி வைக்க கூடாதாடான்னு தான் நான் கேட்கிறேன். வேற என்ன கேட்கிறேன்? எங்க ஐயாட்ட போய் கேட்கறாங்க, ஐயா கடவுள் இல்லையா அப்படின்னு. ஆயிரம்.
ஆனா எங்க அண்ணன் முழுசா எங்க கூட பிறந்தவன் அண்ணன் கிடையாது, எங்க லாரன்ஸ் அண்ணன் தான் அண்ணன். அவர் வீட்டுக்கு போனா எப்பவுமே எங்களுக்கு வந்து தங்கச்சின்ற மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை கொடுத்து எங்க அண்ணனுக்கு எந்த இடத்துல உயிரை கூட கொடுப்போம். அவன் சுரேஷ் சுரேஷ் காமாட்சி சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்குது? ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடுறேன் எங்க அண்ணன் வீட்டுலன்னா, என்னைக்குடா நாங்க வந்து வீட்டுல சோறு துண்ணா? எங்க அண்ணன் வீட்டுல நாங்க இன்னைக்கு போனா எங்க அண்ணன் வீட்டுல விருந்து.
நீ யாரு எங்களை கேக்குறதுக்கு? நீ யாரு எங்களை கேக்குறதுக்கு? உனக்கு யாரா தகுதி கொடுத்தாங்க? உனக்கு உனக்கு யாரா தகுதி கொடுத்தாங்க? தகுதி இல்லாத நாயே, தகுதி இல்லாத நாயே, நீ யாரு எங்களை கேக்குறதுக்கு? எங்க லாகவான சொல்ல லாகவான சொல்ல கேக்குறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ என்ன ஆடிட்டரா? நீ நீ ஆடிட்டரா கணக்கு போடுறதுக்கு? எல்லாத்துக்கும் கணக்கு போடுறதுக்கு உனக்கு வேலை வெட்டி இல்ல.
அண்ணா அது பாரு என்னன்னு பாருங்க. நம்ம பார்த்தோன்னா ஒருத்தர் ஒரு படகு மாதிரி திருப்பி போட்டு உட்கார்ந்து போறாரு. அது என்னன்னு பாத்தியா? என்ன வேணும்? ஆமா ஓடு, ஒரு பெரிய ஆமா ஓட்ட திருப்பி மல்லாக்கு போட்டு ஒருத்தர் ஒரு ஆள் உட்கார்ந்து பயணம் பண்ணி போறாரு.